நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆலமரத்தை கொஞ்சம் முழுசாக பாருங்கள். எவ்வளோ பெரிய படர்ந்த ஒரு ஆலமரமாக இது அமைஞ்சிருக்கு. இதோட வேர் பகுதியே கிட்டத்தட்ட பத்து பேர் கூடி நின்று கை கோத்தாலும் அந்த அளவுக்கு அதை கை கோக்க முடியாத அளவுக்கு அதோட வேர் பகுதி பெருசாக படர்ந்து நிறைய கிளை வேர்கள் விட்டு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஆலமரம் நான் மேக்சிமம் எங்கேயும் பார்த்ததில்ல. இந்த அளவுக்கு பெரிய ஒரு ஆலமரம், படர்ந்த ஒரு ஆலமரம். இந்த ஆலமரம் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி வச்சாங்கன்றது எனக்கு அதை பற்றி தெரியல. அதோட வரலாறும் யாரும் அங்கே குறிப்பிடலை. இவ்வளோ பெரிய ஆலமரம் வளர்கிறதுக்கு முக்கிய காரணம் அந்த ஊர் மக்கள் தான் நான் நினைக்கிறேன். அந்த ஊர் மக்கள் இது வரைக்கும் அந்த ஆலமரத்தை எந்த ஒரு இழப்பும் ஏற்படாமல் பாதுகாப்பாக பாதுகாத்து வச்சுருக்காங்களே, அதுவே ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். இந்த ஆலமரத்துக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வரைக்கும் நல்லா வளர்ந்து நல்லா படர்ந்த ஆலமரமாக ஆகிறதுக்கு இந்த ஊர் மக்கள் எவ்வளோ நல்லது செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆலமரம் எவ்வளோ வளருதோ அந்த அளவுக்கு ஊரோட வளர்ச்சியும் வளரும்னு சொல்லிட்டு அந்த காலத்து பழமொழி சொல்லுவாங்க. இந்த ஆலமரம் பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒன் கண்கள் போதாதுன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரே ரொம்ப மிக உயர்ந்ததாகவும் ரொம்ப தூரம் அப்படியே படர்ந்து விரிஞ்சு காணப்படுற ஒரு ஆலமரமாக எனக்கு தெரியுது. முடிஞ்சால் இந்த இடத்த போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். அருமையான ஒரு அற்புதமான சொர்க்கமே நம்ம கையில் வந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு நிழல், குருவிகள் சத்தம், ஒரு அமைதியான ஒரு காற்றோட்டம், எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் ஒரு அமைதி பூங்கா மாதிரி இருக்கிற இந்த ஆலமரத்தை போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு படுத்த அடுத்த பத்து செகண்டில் தூக்கம் கண்ணை சொக்கும், அந்த அளவுக்கு குளிர்ச்சியாகவும் பிரமிப்பாகவும் இருக்கிறது. இந்த ஆலமரம் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா, இதை வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் கஞ்சனூர் கிராமம் அதுக்குண்டா.